சிவி சார் பற்றி சொல்லணும் ஆக்சுவலி வந்து ரொம்ப டைமில் இருந்தாலும் டக்கு டக்குன்னு முடிச்சிடுறேன் சூத்துக்குவம் டூ ஆக்சுவலி நான் உள்ளே வந்து இல்லை ஆக்சுவலி என்ன வந்து ரொம்ப சிவி சார் எனக்கு ரொம்ப பிடிக்கும் ரொம்ப எல்லாம் ஃபோர்ஸ் பண்ணி ஒரு ஆக்சுவலி அவர் சார் கேரக்டர் கொடுத்துருந்தாங்க இன்ஸ்பெக்டர் கேரக்டர் அவள் நான் வந்து இல்லை அதில் வந்து அந்த நயன்தா கோயில் கட்டுற கேரக்டர் நான் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னோன்னே என்னாலும் சிரிச்சாடா ஹே வாசி என்ன பாசி காமெடி பண்ணுறேன் இல்லை பாசி நான் காமெடி பண்ணுவேன்னு சொன்னேன் நம்பவும் இல்லை அதுக்கு பின்னாடி வந்து கார்த்திக் சுபாஷ் இந்த மாதிரி நிறைய ரெக்கமெண்டேஷன்ஸ் எல்லாம் இருந்தது இருந்து அப்புறம் வந்து டெஸ்ட் ஷூட் எல்லாம் எடுத்தாரு அவரு பாதிப்பாட்டை எடுக்கிறவங்க மேல நம்பிக்கை கிடையாது ஒரு நாள் சீனிவாச கவிதையானு நினைக்கிறேன் எடீட்ல பார்த்துட்டு வந்து பாபி நல்லா நடிக்கிறாங்க இல்லை எனக்கு பார்க்கும் போது எப்போ தெரியுது நல்லா தான் நடிக்கிறான் மாதிரி ஒரு ஒரு அப்போதான் சாட்டிஸ்ஃபைஆர் ஆக்சுவலி நடிக்கும் போதே ஒரு சீன் சொல்லுவது இது பஸ் இது ஓகே ஒரு கால் ஸ்பூன் குறையங்களேன் அப்படின்னு ஸ்பூன் ஏற்றுவாங்க ஸோ இந்த தான் வந்து நாங்களும் வந்து சுதுகோரம் வந்து ஒர்க் பண்ணோம் சிவி சார் சூதுகோ இப்போ சம்பளம் என்னால் மறக்கவே முடியாது மிஸ்டர் சூது கோமான்னு டூ சாரி சாரி சிவா வந்து சார் ஸோ அவர் வேலை அவர்கிட்ட வந்து நம்பர் ஞாபகம் இல்லை சிவி சார் சிவி சார் இந்த மாதிரி ரொம்ப ரொம்ப ஜென்ட்டாக வேணும் இந்த மாதிரி அந்த சம்பளம் கொடுத்தீங்கன்னா நல்லா அப்டிண்டா சர்ராக நைட்டு கொடுத்துருவோம் அப்படின்னாரு முன்னாடி பாதி ஷூட்டிங் முடிச்சாம போயிரு அதே நீ பாட்டி கிட்ட அப்படின்னாரு ஓகே சார் சூப்பர் இருந்தோம் டீன்னு நல்லா கேண்டின் போட்டு போனாரு நல்லா குடித்தோம் ஜாலியாக இருந்தோம் எல்லாம் குளிச்சி சாரி சார் முடிஞ்சோட இந்த நான் நீ கேட்ட ஐம்பதாயிரம் ரூபாய் இந்த நாற்பதாயிரம் பில்லு பார்த்து நீ தான் கொடுத்துருக்கேன் இந்த கழிச்சுக்க இந்த பத்தாயிரம் எடுத்துக்க இப்படியெல்லாம் யாரும் சம்பளம் பண்ண முடியாது நான் மட்டும் தான் அப்படி வாங்க முடியும் அது சிவி சார் கிட்ட மாட்டோம் ஸோ அந்த மாதிரி வந்து ரொம்ப கம்ஃபர்ட்டாக வச்சுக்காரு எப்போ பெல்லாம் வந்து கொஞ்சம் சோகம் பரவ வேணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படியே இடம் எனக்கு பார்த்திங்க வந்தது கருணாகரன் இருந்தாலும் சரி அது யாராக இருந்தாலும் சரி பார்ட்டி கொடுத்தே கழிச்சிருவாரு அதை செய்யுமா சார் அண்ட் ஃபைனலி டைம்ல நல்லா தேங்க்யூ ஸோ மச் அண்ட் இந்த படம் மிகப்பெரிய வெற்றிய அமையும் நிச்சயமா அது எந்த டவுட்டும் இல்லை ஏன்னா அதில் நடிச்சிருக்கிறது யாருன்னா அகில இந்திய சூப்பர் ஸ்டார் நம்ம சிவா சார் ஏன்னா சில கேரக்டர்ஸ் சில கேரக்டர்ஸ் மட்டும் சில பேராலேயே மட்டும் பண்ண முடியும் அது வந்து சிவாவில் மட்டும்தான் சில கேரக்டர்ஸ் பண்ண முடியும் அந்த மாதிரி இந்த கேரக்டர் அமையும் குருநாத் என்ற கேரக்டர்ன்றது நான் ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணுறேன் அண்ட் கருணாகரன்

என்னன்னா எல்லாருமே வந்து இதுக்கப்புறம் நம்ம பேசுறதுக்கு என்ன பத்தி பேசியாச்சு தேங்க்யூ பாபி ரொம்ப சந்தோஷம் ஏன்னா வந்து நான் லண்டன்ல ஒரு பார்ட்டி கொடுக்குறேன்னு சொன்னேன் சிவி குமார் ஸோ அப்போதான் எனக்கு தெரிஞ்சது ஓகே ஃபுல் பேமெண்ட்டா கை கட்டுல அதை பண்றாரு அப்படின்ட்டு அந்த விஷயம் சொன்னது நன்றி சார் நான் ஊர்ல இல்லை இப்போ இந்த படம் நம்ம எப்படி ஆரம்பிக்கிறது அப்படின்னா நான் சிவி குமார் அந்த அர்ஜுன் ரெண்டு பேர் வந்தாங்க

அந்த படத்துக்கு முன்னாடி ஆரம்பிக்குது அதுக்கப்புறம் இந்த படத்துடைய கனெக்ஷன் அந்த படம் வந்து நான் இல்லாமல் இருக்கலாம் விஜய் சேதுபதி அவர் இல்லாமல் இருக்கலாம் ஆனா அருமை பிரகாசம் தேவை முடியாது என்னன்னா வந்து ஒரு பையன் எல்லாத்தையும் பண்ணுவோம் எல்லா அக்யூஸ் வேலையும் ஆனா அவன் மூஞ்ச பத்தாத மாதிரி தெரியவே லைஃப்லேயும் அப்படிதான் பயங்கரமான அக்யூஸ்டு கைத்த எல்லாம் தெரிஞ்சு உண்மையை தெரிஞ்ச எல்லாருமே காலையில பார்த்தீங்கன்னா கண்ணாடி போட்டு இருந்தாரு கார்த்திக் சூப்ராஜ் நல்லா இருக்கு அந்த அளவுக்கு அவங்க ஸோ இங்கே வந்து சிவகுமார் பற்றி வரேன் என்னன்னா சிவகுமார் வந்து ஒரு பெரிய அசு நம்ம மூவி இன்ட்ரஸ்ட் இருக்கு ஏன்னா அவ்வளோ டேலண்ட்ஸ் வந்து அதை இன்ட்ரடியூஸ் இருக்காரு அவர் பெரிய யூனிவர்சிட்டி பள்ளிகள் எல்லாம் சொன்னாங்க யூனிவர்சிட்டி கொஞ்சம் டேமேஜாக இருக்கும் ரூம்ஸ் ஃபெசிலிட்டிஸ் ரொம்ப டேமேஜாக தான் இருக்கும் இங்கே இங்கேனா படிக்கிறது அப்படின்ற மாதிரி இருக்கும் ஆனால் வெளில வர ஸ்டூடெண்ட்ஸ் ரொம்ப ப்ரில்லியாக வருவாங்க அதுதான் வந்து அந்த மாதிரி ஒரு யூஸ் கிடையாது அது மார்க் டவுன் யுனிவர்சிட்டி அனா फैसिलिटीज ரொம்ப கம்மியே. இதுல சார் வந்து சார் குரோ இருக்காரு. என்ன சந்தோமறி சீனி కుమార్ அப்படின் பட்ட சீனி కుమార్ இவ்ளோ திறமையா வந்து இந்த சினிமா வ நேசிக்கிறவ ஒருத்தரு. வந்து ஒரு மேனில கண் கலங்கறத நான் வந்து பார்த்தேன். அது வந்து நான் யூடியூபில தான் பார்த்தேன். ரொம்ப உர்த்தப்பட்டேன். எடா சிவா இவ்ளோ லவ் பண்ணி இவ்ளோ டாலன்ஸை கொடுத்துருக்காரு. எப்பறம் 100% சீமானா இருந்தார். ஏனா இன்னைக்கு நம்ம பார்த்த மாதிரி

கொண்டு வரப்பா ஹோட்டல் வச்சிருக்காரு இங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் ஹோட்டல் வச்சிருக்கிறது வந்து சுட்டியில் போகிறாரு காசு இருக்கு அப்படிலாம் சொல்கிறாங்க ஆனால் தங்கம் சீனிவாஸ் பேருக்கு எந்த மாதிரி தங்கமான மனிதர் கரெக்டாக ஒரு ஸ்கெல் முடிச்சாலும் ஒரு பேமெண்ட் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க இப்போ முடியுது ஸ்கெல் அப்படின்னு பிளான் பண்ணும்போது தான் நல்ல சாப்பாடு வரும் சாப்பிடு சார் ஒன்றும் பிரச்சனை இல்லை சார் இதே சாப்பாடு வீட்டுக்கு அனுப்புகிறேன் சார் நான் வெயிட் பண்ணுவேன் செக்கி கிக்கிறது தான் வருதா அப்படின்ட்டு அடுத்த ஸ்கெல் முடிச்சிருந்தாங்க அடுத்த ஸ்கெல் ஒரு புது புதுசாக வர்த்தகம் பெற்று வந்துடுறேன்

அது சங்கர சேகர் சார் ஐயோ அவர் எப்படி சொல்லாமல் இருக்க முடியும் ஏன்னா வந்து எங்கள் அம்மா சொன்னது நல்லா தமிழ் பேசுகிறார் அவர் கூட நடிக்கிறேன்ட்டு அவர் இன்னும் ரெண்டு படத்தில் நடித்தா என்ன மாதிரி அவர் பேசுகிறார் போல இருக்கு அந்தளவுக்கு பயமாக வேறு இருக்கு சார் நீங்கள் வேறு ஓகே அண்ட் ஹரிஷா அந்த கிரேட் ஜாப் அதுக்கப்புறம் கராத்தே கார்த்திக் அதுக்கப்புறம் இந்த அருந்தர் சார் கவி கல்கி எல்லாருக்குமே நன்றி ஏன்னா நம்ம வந்து நம்மளே சொல்லிக்க வேணாம் டைம் வேறு இல்லை ஏன்னா இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் ஹிஸ்ட்ரி ஒரு ஃபங்க்ஷன் நடந்து அது வந்து பின்னாடி படம் கொண்டு வந்து ஆர்டிஸ்டே முன்னாடி பேசுகிற மாதிரி ஆகிடுவோம் ஏன்னா படம் போட்டுருவாங்க இன்னொரு பத்து நிமிஷத்தில் ஸோ அது ரொம்ப கஷ்டமான விஷயம் அந்த எட்வின் லவேஸ் நம்மளுடைய மியூசிக் டைரக்டர் எக்ஸ்ட்ரானரி டேலண்ட் அந்த இப்போ வந்து அவர் பர்ஃபார்ம் பண்ணதெல்லாம் வந்து சந்தோஷ் நாராயணன் சொல்லிகிட்டு இருந்தார் ரொம்ப நல்ல டேலண்ட் அப்படின்ட்டு நான் சந்தோஷ் நான் வரேன் நானே அதுக்கு முன்னாடி ஐ வாண்ட் யூ டூ ஆட் திங்ஸ் அது ஃபுல் கன்ஃபியூஸ் யூ பேரண்ட்ஸ் உங்கள் அப்பாவுக்கு தான் அவங்க வந்து கிரெடிட் போவோம் ஏன்னா அவங்களை அவ்வளோ மார்க்கெட் பண்ணியிருக்காங்க இப்போ சந்தோஷ் நான் டூலிச்சருக்கு நல்லா இருக்கேன் சந்தோஷ் நாராயண பத்தி சொல்லியா வரும் படம் போட்டு ப்ரோ பார்ட்டி உனக்கு பார்ட்டி இருக்கு உங்களுக்கு சந்தோஷ் நாராயணன் மாதிரி ஒரு கேரக்டர் நீங்கள் பார்க்கவே முடியாது ஃபர்ஸ்ட் எல்லாரும் ஒரு தடவை சந்தோஷம் மியூசிக்காக கிடையாது ஃபர்ஸ்ட் டைம் பேண்ட் போட்டு வந்திருக்காரு ஃபங்க்ஷனுக்கு அதுவே ஒரு பெரிய விஷயம் ப்ரோ ஆனா இங்க அவங்க பேசும்போது எல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கல எல்லாருமே வந்து பேசுற மாதிரி இருந்ததுதான் காரணம் தெரியும் ஏன்னா நான் வந்து உட்கார வச்சு நிறைய ஆஃபீஸ் போயிருக்கேன் எங்கேயுமே இல்லை இன்னைக்கு அவர் சொன்னதுனால சொல்றேன் ஒவ்வொரு டைமும் அவர் மியூசிக் கேட்பாங்க ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கும் சூப்பரா சொல்லிட்டாங்க ஆனால் வெளியில் வரும்போது நம்ம படத்துக்கு செட் ஆகாது அப்படின்னு சொன்னாங்க ஆனா எனக்கு அன்னைக்கே தெரியும் சந்தோஷ் டெஃபினட்டா டூ ஒன்ஸ் யூ ஆர் நூயிங் ஒன்டர்ஸ் யூ விட டூ ஒன்டர்ஸ் மோர் இன் இயர் லைஃப் அது ஹண்ட்ரட் பர்சன்ட் அந்த டேலண்ட்டை வந்து நம்ம சிவகுமார் சார் பார்த்தது வந்து எனக்கு ரொம்ப ஹாப்பி ஓகே அண்ட் யூ டிசர்வ் கிரேட் திங்ஸ் அதுக்கும் வந்து அவங்க பேரண்ட்ஸ் தான் காரணம் அவங்க அம்மாலாம் வந்து கோவிலில் வந்து ஒரு நாள் பார்த்தேன் அவங்க சாமிக்கு வந்து பாடி கொடுத்தாங்க அந்த இசை எங்கேருந்து வருது அப்படின்னா அந்த எல்லாமே வந்து அங்கே இருந்தால் ஸோ சந்தோஷ் அருக்தான் வெரி ஹாப்பி நீங்கள் பண்ணுறது அண்ட் ஏன்னா சில ஃபியூச்சர் ரொம்ப நாள் நாள் பேச முடியாது அந்த அந்த கிரிக்கெட் மேட்ச் தான் சும்மா அது அது வந்து நம்ம காப்பி சார் எனக்கு வந்து ரொம்ப பிடிச்ச டைரக்டர் வந்து காப்பி சுப்ராஜ் சார் தான் அவர் வந்து சில படங்களை என்னை கூப்பிடுவாரு எப்படியாவது அந்த படம் நடிக்க முடியாம போயிட்டு இருக்கலாங்க ஓகே ஸோ இது மூலியமாக ரிக்வெஸ்ட் பண்ணுறது நம்ம பிளான் பண்ணுவோம் ஓகே சி வி குமார் எங்க இருக்காரு பீஸா ஃபோர் ஃபைவ் ஓகே பை ஒன் கெட் ஒன் கேட்டிருக்கோம் பை ஒன் பை ஃபோர் பை ஃபைவ் பீட்சா வந்துகிட்டே இருக்கு ஸோ இதே மாதிரி நெக்ஸ்ட் நல்லன் சார் அவர் வந்து என்ன சொல்லணும்னா சில இயக்குநர்கள் வந்து நம்ம லைஃப் ஃபுல்லாக வந்து இவங்க கூட ஒர்க் பண்ணோம் அப்படின்னு நம்ம நினைப்பலாம் அது மாதிரி ஒரு டேரக்டர் அண்ட் ரொம்ப ஹாப்பி நானே நிறைய பேர் அவர்கிட்ட ஃபோன் பண்ணி பேசியிருக்கேன் அவர் சொல்லுவார் ஒரு கதை வரணும் ப்ரோ அது மாதிரி வந்தால் நம்ம பிளான் பண்ணி பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவார் வெரி ஹாப்பி ப்ரோ ஏன்னா நீங்கள் வந்து ஒரு சூப்பர் மேட்டர் ஒன்று கிரியேட் பண்ணிட்டீங்க ஓகே ஆனால் குண்மை எனக்கு அந்த டவுட் என்னன்னா இந்த படம் நீங்கள் வ கதையை யோசிக்கிறது எத்தனை பசு ஃபஸ்ட் ஸ்பாட்டு டூ இயர்ஸ் ஃபர்ஸ்ட் ஸ்பாட் என்றது டூ இயர்ஸ் தான் இவ்வளோ லாஸ்ட் ப்ரெஸ் மீட் வந்து த்ரீ இயர்ஸாக யோசிச்சோம் அப்படின்னாங்க ஸோ வந்து எதுக்கு இதை திருப்பி சொல்கிறேன் அப்படின்னா அப்படி நீங்கள் யோசிச்சீங்கன்னால் டூ க்ரடியேட்டர் அவத்தார் டெஹா இந்த மாதிரி பண்ணியிருந்தோம் இந்த படம் நான் தான் கட் பண்ணியிருக்கேன் அப்படி எதுவுமே கிடையவே கிடையாது ஸோ நான் வந்து யாருன்னால் மறந்துட்டந்தான் மன்னிச்சிடுங்க என்னென்னா

இண்டஸ்ட்ரிக்கு ரொம்ப முக்கியமான ஒரு டேரக்டராக இருப்பார் எது கிடைக்கிறதோ அதை வச்சு எப்படி நம்ம பண்ணலாம் அப்படின்னு அவருக்கு தெரியும் அர்ஜுன் உங்கள் மேலே பெரிய நம்பிக்கை இருக்கு நீங்கள் ஜெயிக்கணும் அந்த பேரண்ட்ஸ் வந்து சொல்லியிருக்கீங்க நிச்சயமாக நீங்கள் ஜெயிப்பீங்க அந்த தனிமார் சார் மேடையில் சொல்லணும் மேடையில் பிறந்தணும் சரியா சார் அதெல்லாம் நீங்கள் சரி சார் ஓகே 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 நான் வந்து இல்லை அது இல்லை நான் என்ன சொன்னதுன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா தர மாட்டேன் நீங்கள் பார்த்த்ரி பண்ணோம்ல பார்த்திரி பண்ணுறீங்களா இல்லை பார்ட்டி இல்லைன்னு சொன்ன மாதிரி இது பார்ட்டி பண்ணுறது சிம்பாக இருக்குது மாறி நீங்க நீ பாட்டி பண்ணுறது பார்த்தீங்க நீ இருக்கிறத நான் எந்த ஏன்னா தெளிவான சாயந்தரம் பார்த்திரி ஓகே சார் அந்த கதை ஓகே இப்போ எப்படி போயிட்டு இருக்குன்னா நல்ல கூப்பிட்டு சார் இதுதான் அசோது கவுன் ஒரு படம் இந்த படத்தை நீங்க தான் டைரக்ட் பண்ணீங்க அது பார்ட் த்ரீ பெரிய வந்து பார்ட் த்ரீ நீங்க தான் சொல்லியிருக்கீங்கன்னு சொல்றாங்க ஸோ அடிக்கடி பேபி நான் எழுதி வந்து காட்டணும் உங்களுக்கு கஜினி சூரியா மாதிரி அப்புறம் நான் இப்போ உள்ள வந்தது வந்து பேசுறதுக்காக வரல நான் நான் சில விஷயங்கள் பேசல அதை என்னோட நண்பர் ஆதிக்கு அவரோட வேலையா அந்த டைம் மட்டும் அவருக்கு நன்றி சொல்லணும் அப்புறம் மர நாடுங்க இயற்கை வந்து அப்புறம் மலப்படா இருக்கு ஜீக் பார்க்கு அஹ் நயா அதான் ஏன்னா நம்ம கூட நாங்க இப்போ காலையில எழுந்தோன்னே டீக்கால மீட் பண்ணுவோம் அப்புறம் ஈவினிங் தூங்குறதுனால டீக்கால மீட் பண்ணுறதுனால அவங்களுக்கு டக்குன்னு மைண்டுக்கு வரல சாரி அப்புறம் என்ன ஏதாவது பேரு நான் மறந்துருந்தா கண்டிப்பா படிச்சிருக்கேன் அப்புறம் அப்பா ஆதிக்கு அப்பாவை ரலிதா இப்ப காய்க்கு

ನನ್ತನ್ ಸಂತೋಷ್ ಬನ್